ஒரு இனத்தில் கொலை செய்யப்பட்டால் அல்லது வெளியேற்றப்பட்டால் அந்த இனம் அவர்களுக்கு ஞாபகப்படுத்துகின்றது, நினைவு கூறுகின்றது, அது செய்யப்பட வேண்டும். இப்பொழுது 35 வருடங்களுக்கு முன்பு நான் நினைக்கின்றேன் 1990ஆம் ஆண்டு இந்த கடந்த 30ஆம் தேதி தான் அந்த 35வது ஆண்டு நினைவை இப்பொழுது யாழ்ப்பாணத்திலே பலர் நினைவு கூறுகின்றார்கள். நினைவு கூறுவதை பற்றி எங்களுக்கு பிரச்சனை இல்லை. அங்கே நினைவு கூறுகின்ற போது கதைக்கின்ற விடயங்கள் ஒரு முன்னுக்கு பின் முரணாக வருவதை நான் அவதானித்திருக்கின்றேன். ஏனென்றால் எல்லோரும் வடமாகாணத்தில் இருந்து முஸ்லிம்களை வெளியேற்றி விட்டார்கள். ஏன் வெளியேற்றப்பட்டார்கள் அதுக்குத்தான் காரணம் சொல்லுகின்றார்கள். அதில் பின்னணி என்னவென்பதை அங்கே கூறவில்லை. உண்மையிலே வடமாகாணத்தில் இருக்கக்கூடிய முஸ்லிம்களை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காகத்தான் தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கம் அதை வெளியேற்றினதை தவிர இன சுத்திகரிப்பு என்று சொல்கின்றார்கள். இன சுத்திகரிப்பு என்றால் என்ன வரைவிலக்கணம்? இனத்தை அழித்து இல்லாமல் செய்து அவர்களை ஒன்றோடு அழிப்பதுதான் இன சுத்திகரிப்பு. சுத்திகரிக்கிறது.
இன சுத்திகரிப்பு என்று கூறியது வேறு யாரும் இல்லையே.
இது சுத்திகரிக்க
முதல் முதலிலே உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், சித்தாண்டி பகுதியில் இடம்பெற்ற ஒரு கூட்டத்திலே வடக்கிலிருந்து முஸ்லீம்கள் வெளியேற்றப்பட்டமை இன சுத்திகரிப்பு என்று சுமந்திரன் தான் சித்தாண்டி பகுதியில் இடம்பெற்ற ஒரு கூட்டத்திலே முதல் முதலிலே கூறியிருந்தார். அது தொடர்பில் கடுமையான எதிர்வினைகள் மாற்றப்பட்டது. உங்களுக்கு ஞாபகம் இருக்கின்றதா?
2014ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 26ஆம் தேதி தந்தை செல்வாவின் நினைவு தினம் மந்தார் மூலையிலே இடம்பெறுகின்ற போது அந்த கூட்டத்திலே சுமந்திரன் அவர்கள் பேசியிருந்தார். அவர் இறுதியாகத்தான் பேச அவரை நாங்கள் விட்ட போது அவர் இறுதியாக பேசினால் அதில் எனக்கு பதில் கொடுக்க முடியாமல் போய்விட்டது. ஆனால் அடுத்த நாளே நான் அதுக்கு ஊடகத்திலே பதில் கொடுத்திருந்தேன். இது இன சுத்திகரிப்பு அல்ல, இது இன பாதுகாப்புக்காக கொண்டு வரப்பட்டது என்று நீங்கள் கூறியது போன்று அவர் கூறியதற்கு பிறகுதான் முஸ்லிம் மக்கள் இன சுத்திகரிப்பு என்ற வார்த்தையை அவர்கள் எடுத்தார்கள். அதுக்கு முந்தைய அவர்கள் அவ்வாறு கூறவில்லை.